இளைஞர்களுக்கான செய்தி 8. சுத்திகரி சுதந்தரி. லேவியர் ஆகமம் அதிகாரம் 20 இறைவசனம் 26. எனக்கென தூயவர்களாக இருப்பீர்களாக, ஏனெனில் ஆண்டவராகிய நான் தூயவராயிருந்து நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி உங்களை மக்கள் இனங்களினின்று பிரித்தெடுத்தேன். ஜோன் 17 வயது நிரம்பிய அழகான வாலிப பெண். பொறியியல் கல்லூரியில் சேர்ந்த முதல் நாளே ஒரு காரியம் அவளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது என்னவென்றால், எல்லா மாணவ மாணவியரும் தங்களின் பெயர் வரிசையின்படியே அமர வைக்கப்படும் போது ஜோன் 6 மாணவர்களின் நடுவில் ஒரே பெண்ணாக உட்கார வைக்கப்பட்டாள். புது நண்பர்கள், புது கல்லூரி, மிகுந்த உற்சாகத்தில் எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். ஜோன் அமைதியாக இருதயத்தில் ஒரு முடிவு செய்தாள். இந்த கல்லூரியில் நான் படித்து முடிக்கும் வரை எதிர்ப்பாளரோடு பேசுவதில்லை என்று ஆணித்தரமாக முடிவெடுத்தாள். நாட்கள் செல்ல செல்ல எல்லோருடைய கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானாள். சைக்கோ, சாமியார், மிஞ்சின நீதிமான், லூசு என பல பெயர்களால் நிந்திக்கப்பட்டாள். உடன் படித்த கிறிஸ்தவ நண்பர்களும் கூட ஏளனமாக பார்த்தார்கள். ஆனால் 4 ஆண்டுகளில் அவள் ஒருமுறை கூட எந்த பிரச்சனைகளும் மாட்டிக்கொள்ளவே இல்லை. பாவ சோதனையிலிருந்தும் தப்பினாள். இதை கேட்டவுடன் நீங்கள் சிரிக்கலாம். ஆணுடன் கல்லூரியில் பேசாமல் இருந்தால் பெரிய பரிசுத்தவான் என்று அர்த்தமா? உங்கள் கேள்வி நியாயம்தான். ஆனால் இந்த சின்ன தீர்மானம் அவள் வாலிப நாட்கள் முழுவதும் பரிசுத்தமாக வாழ போதுமானதாக இருந்ததல்லவா? சின்ன தீர்மானம் அவளுக்குள் பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணியது. இதில் வெற்றியும் கண்டுள்ளாள். கடவுளுக்கென்று பரிசுத்தமாக வாழ ஆசையும் உறுதியும் இருக்குமென்றால் தானியேலைப் போல மன்னரின் போஜனத்தால் கூட தீட்டுப்பட மாட்டேன் என ஒவ்வொரு உண்மை கிறிஸ்தவனும் பாவத்திற்கு எதிராக இரத்தம் சிந்த துணிவதும் நிச்சயம். பரிசுத்தத்திற்காக நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் நம் இறைவன் உனக்காக கோடி அடிகள் எடுத்து வைக்க ஓடி வருவார். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல பிதாவே, என் வாழ்வில் ஒவ்வொரு காரியங்களிலும் சிறு சிறு தீர்மானங்களை எடுத்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வு வாழ எனக்கு உதவி செய்யும். ஆமென்.